அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பரிகாரம் உங்கள் வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடிய அற்புதமான ஆன்மீக பரிகாரங்க. அதாவது தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் வருமானம் பெருகிறதுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கிறதுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். இதை நீங்கள் செய்கிற பட்சத்தில் உங்கள் கையில் எப்பொழுதுமே உங்கள் கையிலையுமே சரி உங்கள் பர்ஸ்லையுமே சரி பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு அற்புத பலனை தரக்கூடியது. இது பணத்துக்காக மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்கம்மா. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய முன்னேற்றத்திற்காகவும், சில குழந்தைகள் படிக்காமல் இருப்பாங்க, சொல் பேச்சு கேட்காம இருப்பாங்க. அதாவது காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க. வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழக்கூடிய அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அந்த ஆன்மீக பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்தெல்லாம் நம்ம சகோதரி ஒருத்தவங்க தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அன்னைக்கு மஞ்சள் அலங்காரம் பண்ணும்போது அவங்களுடைய கையில் அம்மாவோட முகம் எந்த அளவுக்கு தத்ரூபமாக அழகாக வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு மெய்சிலிர்க்கிற அனுபவமாக தான் இருக்குது. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி இது போல் கண்டிப்பாக வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற ஒவ்வொரு பூஜை முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் ஃபாலோ பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரியோட வாழ்க்கையில் நம்பவே முடியாத அளவுக்கு ஒரு மிராக்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்கம்மா. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும்.
அக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. நான் 2 வருஷம் நான் வெளிநாட்டிலேருந்து வேலை பார்க்குறேன். ஆனால் இது வரைக்கும் என்னால் ஒரு 10 ரூபா கடன் கூட என்னால் அடைக்க முடியலை. கடன் கூட நான் வட்டி வட்டி வட்டியை மட்டும் தான் கட்டிக்கிட்டே இருந்தேன். என்னால் மீள முடியலை. கடவுளே, என்னை எப்படி கடத்துலேருந்து நான் மீண்டு வெளியே வர போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு பிரார்த்தனை உங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை பண்ணவங்க சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணதுனாலையும் நீங்கள் சொல்கிற வழிபாடு இந்த நான் வந்து இங்கே என்னால் விளக்கு வச்சுலாம் என்னால் கும்பிட முடியாது. நீங்கள் சொல்கிற இந்த மிராக்கள் நம்பர், ஏஞ்சல் நம்பர்லாம் எழுதி வச்சு அந்த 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 மாதிரி தான் வழிபட்டேன்.
அதில் எனக்கு இந்த மாதம் இவ்வளோ நாள் விட்டேன், இருந்தாலும் விடுறக்கூடாது, நம்ம அம்மா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வழிகாட்ட மாட்டாளான்னு நம்பிக்கையோடு தான் நான் வழிபட்டு எழுதிக்கிட்டே இருந்தேன். ஆனால் இந்த மாதம் எனக்கு 30,000 கடன் எனக்கு அடைஞ்சிருக்கு. இதே சம்பளம் தான் மாதம் மாதம் எடுத்தேன். ஆனால் எனக்கு ஒரு கடன் கூட எனக்கு அடையலை. வட்டி வட்டின்னு வட்டி தான் போனேன். ஆனால் இந்த மாதம் எப்படி இவ்வளோ பைசா நான் என்னால் கடன் அடைக்க முடிஞ்சுங்கிறது என்னால் என் பிள்ளைங்களும் சரி என் வீட்டுக்காரரும் சரி யாருமே எங்களால் நம்ப முடியலை. இதே மாதம் தானே பைசா, இதே பைசா தானே நம்ம வரும். ஆனால் இப்போ மட்டும் எப்படி இவ்வளோ பைசா நம்மளுக்கு அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான ஒரு இதாக இருந்துச்சு. நான் நீங்கள் சொல்கிற வழிபாடு என்னால் செய்ய முடியல. ஆனால் என் பையனை விட்டு நான் வீட்டில் செய்ய சொல்லுவேன். என் பிள்ளை தான் செய்வான். வழிபாடு ஃபுல்லாக விளக்கேற்றி அம்மைக்கு என்னென்ன பூஜை உண்டு, பஞ்சமி பூஜை ஒரு பூஜை தவறாமல் என் பிள்ளை செஞ்சிருவான். அது போக நீங்கள் சொல்கிற சின்ன சின்ன பரிகாரத்தை ஃபுல்லாக அவனால் செய்ய முடிஞ்சதை மட்டும் செய்ய சொல்லி நான் சொல்லுவேன். ஆனாலும் அவன் செஞ்சிருவான். அதனால பலன் எனக்கு இப்போ கிடச்சிருக்கு. இந்த மாதத்துலேருந்து எனக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூற்று பிரார்த்தனை பண்ணவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடுங்க. உங்களுக்கும் ரொம்ப நன்றிக்கா.
கொஞ்சம் ஆடியோ லென்த்தாக போனாலுமே அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் செய்கிற பூஜைகள், வழிபாட்டு முறைகள் ஒரு நாளும் வீண் போகாது. இன்றைக்கே செஞ்சுட்டு இன்றைக்கே பலன் எதிர்பார்த்தா கிடைக்காது. ஆனால் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளே இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே எப்பயாவது உங்களுடைய பிரார்த்தனையை அம்மா நிறைவேற்றியே கொடுப்பாங்க. அதனால் நம்பிக்கையோடு உங்களால் என்ன சொல்ல முடியுதோ அந்த ஒரு வழிபாடை பண்ணாலே போதும். அதே போல் இன்றைய பதிவில் பார்க்க போகிற இந்த ஒரு விஷயம் எதற்காக அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வருமானம் பெருகிறதுக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கிறதுக்கும், வீட்டில் குழந்தைகள் சொல் பேச்சும் கேட்பாங்க, பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே இருக்காது. இதை நம்பிக்கையோடு செஞ்சிட்டே இருக்கும்போது ஒரு கோடீஸ்வர யோகத்தை கூட இது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு பார்த்திங்கன்னா புதன்கிழமை. இந்த புதன்கிழமை புதன் பகவானுக்கு மிகவும் உரிய ஒரு நாள். அது மட்டும் கிடையாதுங்க, பணத்துக்கு அதிபதியாக இருக்கும் மகாவிஷ்ணுக்குரிய நாளாகவும் இது கருதப்படுது. இந்த ஒரு நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்வதன் மூலமாக நம்ம ஏற்கனவே சொன்னது போல் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகி கொண்டே இருக்கும். அதனால் இந்த ஒரு வழிபாடை கண்டிப்பாக இன்று இரவு ஒரு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலுமே கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிவிடுங்க. மேக்சிமம் உங்களுக்கு ஒரு 10 ரூபா கூட செலவாகாதுங்க. அந்த அளவுக்கு மிகவும் எளிமையான பரிகாரம். ஆனால் ரொம்ப ரொம்ப அதீத பலனை தரக்கூடியது. இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதாவது காம்பும் இருக்கணும், நுனி பகுதியும் இருக்கணும். எந்த இடத்துலையும் ஓட்டல் கிழிச்சல் இது போல் எதுவுமே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பச்சேர்னு இருக்கிற முத்தனை மாதிரி இருக்கிற வெத்தலையை எடுக்காமல் நல்லா வெளிர் பச்சையில் இருக்குது பாருங்கள், இந்த பச்சையில் இருக்கக்கூடிய வெற்றிலையை எடுத்துக்கோங்க. இந்த பச்சை நிறம் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரியது. 5 என்ற எண் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்குரிய எண் 5. அதனால் 5 வெற்றிலையை எடுத்துக்கோங்க.
காம்பும் இருக்கணும், நுனி பகுதியும் இருக்கணும். அது போல் வெற்றிலை எடுத்துட்டு அந்த வெற்றிலை முழுக்க பசும் நெய் தடவணும். நெய் இல்லைங்க நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தயவுசெய்து கேட்காதீங்கம்மா. ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்காவது நெய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் நெய் இருக்கும். நெய் இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாவது வாங்கிட்டு வந்து இந்த 5 இலைக்கு தடவுறது போல் நெய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்கம்மா. இந்த நெய்யை உங்களுடைய மோதிர விரல் இருக்குது பாருங்கள், அந்த விரலால் நெய்யை தொட்டு அந்த 5 வெத்தலையும் நம்ம வெற்றிலை பாக்கு போடும்போது சுண்ணாம்பு வெத்தலையில் தடவுறோம் பாருங்கள், அது போல் ஃப்ரண்ட் சைடு வழவழன்னு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இந்த நெய்யை வந்து நீங்கள் அழகாக தடவிடுங்க. 5 வெத்தலையிலையுமே இந்த நெய்யை நல்லா தடவிட்டு அந்த ஒன்று மேலே ஒன்றா 5 வெத்தலையும் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு கொஞ்சமாக வெந்தயம் இருக்குது பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுலாம் எடுக்க வேணாம், நிறையா இருக்கும். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் வெந்தயத்தை அந்த 5 வெத்தலையில் நெய் தடவி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த வெத்தலைக்கு மேலே இந்த வெந்தயத்தை வச்சு ஒரு பச்சை கலர் துணி, பட்டு துணி போல் இருக்குது பாருங்கள், ஷைனிங் துணி, அது இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா காட்டனில் சின்னதாக இருந்தால் போதும். டைலர் கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, பிட்டு துணி நிறையா இருக்கும். அது போல் துணியில் இந்த 5 வெத்தலை, அதுக்கு மேலே இந்த வெந்தயத்தை வச்சு ஒரு மூட்டையாக கட்டி இதை பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை ரூமில் பெருமாளுக்கு முன்னாடி ஒரு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மூட்டையை கையில் வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் செல்வ வளம் பெருக்கணும், மகிழ்ச்சி அதிகரிக்கணும், பணவரவு ஏற்படணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், நகை வாங்கணும், இது போல் எல்லா பிரார்த்தனையும், கடன் பிரச்சனை தீரணும் இப்படின்னு எல்லா பிரார்த்தனையும் சொல்லி முடிச்சுட்டு புதன் பகவானுக்குரிய மந்திரம், அதாவது இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கஜத் வஜாயே வித்மஹே சுகஹஸ்தாயே தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத். இந்த ஒரு மந்திரத்தை 5 முறை சொல்லி பெருமாளையும் புதன் பகவானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த புதன் பகவான் பார்த்திங்கன்னா நாராயணருடைய ஒரு அவதாரம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாடை நீங்கள் செய்வதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மூட்டையை தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கலாம், பணம் காசு வைக்கிற இடத்துல. அதே போல் தொழில் செய்கிற இடமா இருந்தால் கல்லாப்பெட்டியில் வச்சிடலாம். இதை பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய புதன்கிழமை அன்று இதில் இருக்கிற பொருள் எல்லாம் நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டுடுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு தெய்வ விருட்சத்துக்கு கீழே இருக்கிற மண்ணில் போட்டு மூடி விட்டுட்டு திருப்பி இதே போல் ரெடி பண்ணி இந்த முறையில் வழிபடும் போது நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படும். நல்லதே நடக்கும். நன்றி.